Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃபன் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு தோசை செஞ்சுருக்கேன். அதே மாதிரி கேரட் வச்சு சட்னி செஞ்சுருக்கோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து சிகப்பு கலரில் இருக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் அவ்வளவு சத்து இருக்குது. புரோட்டீன் சத்து, துத்தநாக சத்து, கால்சியம் எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க மாப்பிள்ளை சம்பா அரிசியெல்லாம் ரொம்ப வசதியாக உள்ளவங்க தான் அந்த காலத்தில் சாப்பிட்றது. இப்போ எல்லாருமே மில்லட்டுக்கு மாறிட்டதுனால எல்லாருமே இப்போ இந்த அரிசியெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. இதுதான் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதை வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோன்னு என்கிட்ட கேப்பை இருந்தது, ஒரு அரை கப் அளவுக்கு. சரி, அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பங்கு ரெண்டு கப் அளவு அரிசி போட்டிருக்கேன். பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவு பச்சரிசி, ஒரு கப்புக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, அரை கப்புக்கு கேப்பை, அதே மாதிரி அரை கப்புக்கு உளுந்து, ஒரு ஸ்பூனு வெந்தயம். அவ்வளோதாங்க. இது எல்லாமே எடுத்து இப்போ இதை வந்து நல்லா நான் தண்ணியில் நல்லா நாலு தடவைலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். ஊற வச்சுட்டு மிக்சியில் தான் நான் அரைச்சிருக்கேன். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். எவ்வளோ நைஸாக முடியுமோ அவ்வளோ நைஸாக. ஒவ்வொரு மிக்சி ஒவ்வொரு மாதிரி, எங்கோட்ட மிக்சி இந்த மாதிரி அரைக்குமா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து நைட்டே கரைச்சி வச்சுட்டேன். நேற்று காலையில் ஊற போட்டு ச நைட்டு சாயங்காலம் ஆறு ஏழு மணி போல் அரைச்சி காலம்பரை தோசை ஊற்றுறேன். தோசை ஊற்றுற அளவுக்கு தான் எனக்கு ரொம்ப திக்காக இட்லிக்கு மாதிரி அரைக்க வரல, இப்படி தான் தண்ணியாக தான் இருந்தது. இதை நான் வந்து தோசை ஊற்றிக்க போகிறேன். எண்ணெய் தடவிட்டு நம்ம தோசை ஊற்றுனோம்னா சூ தோசை அவ்வளோ சூப்பராக வருதுங்க. அதே மாதிரி மாவுமே கொஞ்சம் பொங்கி தான் இருந்தது. நான் கொஞ்சமாக அதுக்கப்புறம் அந்த அந்த தண்ணியோடு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நான் தோசை ஊற்றுறேன். தோசை ஊற்றி நம்ம அந்த தோசை வந்து நம்மளுக்கு கேப்பை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த அரிசியுமே இந்த சிவப்பு கலரில் தான் இருக்கும். அதனால நம்மளுக்கு கலராக தான் இருக்கும் தோசை, சிவப்பு கலரில் தான் இருக்கும். சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தோசையை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம், மடக்கியும் கூட எடுத்துக்கலாம். நான் திருப்பி போட்டு வெந்துடட்டோங்கிறனால கேப்பெல்லாம் சேர்த்துருக்கறனால நான் திருப்பி போட்டு வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி அந்த காலத்துலலாம் வந்து கல்யாணம் ஆகிறவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி புதுசு புது புது மாப்பிள்ளை கே அப்படி இந்த அரிசி கொடுத்தா நல்லா தெம்பு வரும் அப்படிங்கிறதுனால இந்த அரிசியில் சாதம் ஆக்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லாருமே மில்லட்டுக்கு மாறிட்டதுனால இப்போ எல்லா அரிசியுமே இப்போ எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த இதில் வந்து துத்தநாக சத்து எல்லாத்துலேயுமே இருக்காது, இதில் வந்து நிறையா இருக்குது. அதனால் கண்டிப்பாக மாப்பிள்ளை சம்பா அரிசி கிடச்சிச்சின்னா வாங்கி இந்த மாதிரி தோசையாவோ இல்லை கஞ்சியாவோ இல்லை சாதமாகவோ எடுத்து கூட நம்ம சாப்பிட்லாம். எப்படி வருது பாருங்கள் தோசை ஊற்றுறது, சூப்பராக இருந்துச்சு தோசை, டேஸ்டியாக இருந்தது.
இது என்ன, நம்ம காலையில் ஊற வச்சிட்டோம்னா மிக்சிலே அரைச்சிக்கலாம். நம்ம கிரைண்டரில் அரைச்சா நல்லா நைஸாக கிரைண்டரில் நல்லா மாவு பொங்கி வரும் உளுந்தெல்லாம். இது இது மிக்சியில் அரைக்கும்போது உளுந்து அவ்வளோவா பொங்காது. அதனால நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். கிரைண்டரில் அரைச்சோம்னா நம்ம இட்லியாக கூட ஊற்றி சாப்பிடலாம். இது வந்து நம்ம தோசைக்கு சூப்பராக இருந்ததுனால தான் நான் இன்றைக்கி தோசையாக ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஒரு கேரட், பெரிய கேரட் ஒன்று இருந்தது, அதை கட் பண்ணி வச்சு சரி நம்ம சட்னி அரைக்கலாம் அப்படின்னு நான் கேரட் போட்டு இன்றைக்கி சட்னி செஞ்சுருக்கேன். அதுவும் இதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவும் உங்களுக்கு கலர் இல்லை பாருங்கள். இதே இது வெறும் கேப்பை மட்டும் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கே கலராக இருக்கும், கேப்பை மாவு மாதிரியே. இது வந்து நம்ம பச்சரிசியும் சேர்த்துருக்கோம், மாப்பிள்ளை சம்பா ரைஸும் சேர்த்துருக்கோம், கேப்பையும் சேர்த்துருக்கோம். சட்னி அவ்வளோ திக்காக இருந்தாலும் சரி, தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிக்சி ஜார் அலசி ஊற்றி தண்ணியாகவும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம ஈஸி தான் செய்கிறது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வதக்கி வச்சு சட்னி அரைக்கிற மெத்தடே தான், அவ்வளோதான். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு கடுகு போட்டுட்டு பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயமும் போட்டுக்கணும். போட்டு நம்ம தூள் பெருங்காயமாக இருந்தால் நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயங்கிறதுனால இப்போயே போட்டால் தான் நம்மளுக்கு பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு வரமிளகா வரமிளகா வந்து ஒரு ஏழு எட்டு பல் ஏழு எட்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி, பழைய மிளகாங்கிறனால ரொம்ப காரம் இருக்குது, அதனால நான் கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வேளை புது மிளகாய் இருந்ததுன்னா காரமாக இருக்கும்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி தக்காளியும் ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். அதனால் இதை தக்காளி நம்ம எப்படி எத்தனை போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளியை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமும் கலந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு பத்து பல் சின்ன ப சின்ன பூண்டுங்கிறதுனால ஒரு பத்து பல்லுக்கிட்ட பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். என் வீட்டில் வந்து ஒரு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியுங்க, ஒரு அடுப்பு இந்த அடுப்பு கொஞ்சம் மெதுவாக தான் எரியும். அதனால கொஞ்சம் நேரம் ஆகும் வதங்குறதுக்கு. அந்த அந்த அடுப்பில் வந்து மண்டி இன்றைக்கி காலையில் சாம்பார் மண்டி வச்சதுனால அந்த பக்கம் மண்டி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, அதனால் இந்த அடுப்பில் கொஞ்சம் பொறுமையாக நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் கேரட்டு ஒரு கேரட்டை க கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கினோம்னாலே வதங்கிரும், வதங்குறதுலேயே அது வெந்துடும். இந்த இடத்துல கேரட் இல்லைன்னா பீட்ரூட் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கேரட்டெல்லாம் பொரிச்சா எங்கெங்கே பிள்ளைங்க சாப்பிடுதுங்க, அப்பா சாப்பிடவே மாட்டாதுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேரட்டை போட்டு சட்னி அரைக்கும் போது, கேரட்டு பீட்ரூட்லாம் சட்னி அரைக்கும் போது அவங்களால எடுத்து வைக்க முடியாதுல்ல, அதனால சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால் அந்த மெத்தடுக்கு பண்ணிடுறது. கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வதக்கிட்டேன். அதே மாதிரி தேங்காய் வந்து ஒரு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் கீறிட்டு எடுத்ததுனால மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இது ஒரு டிப்பாக கூட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து நம்ம இதில் போட்டு வதக்கும் போது ஈஸியாக வதங்கிரும். அரைக்கும் போது நம்மளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அதே இது நம்ம பல்லு பல்லாக போட்டு நம்ம அரைக்கும் போது மிக்சியில் ஒன்று ரெண்டு நே ஒரு நேரம் அரையாமல் ஒன்று ரெண்டு இருந்துக்கும். அது நம்மளுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி பல்ஸில் போட்டுட்டு இதில் போட்டு வதக்க வேண்டியதுதான்.
கேரட் கலர்லேயே வேணுங்கிறதுனால நான் மல்லித்தழை கருவேப்பிலை எதுவும் சேர்க்கலை. சேர்த்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. சேர்த்துக்கிட்டு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு சூப்பராக இருக்குங்க இந்த கேரட் சட்னி. இதே மெத்தடில் இதே குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், செமையாக இருக்கும். காரம் எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசை அதை விட சூப்பராக இருக்குங்க. தோசைக்கு இந்த சட்னிக்கும் சொல்லவே வேணாம், அப்படி இருந்துச்சு. அதை செஞ்சு அதே மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கே ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. அந்த டேஸ்ட் அதில் தெரியும் உங்களுக்கு, சாப்பிடும்போது தான் தெரியும். செஞ்சு சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம மில்லட்டில் தோசை ரெசிபி நீ அப்லோட் பண்ணுவோம், அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு தோசையும் கேரட் சட்னியும் தயாராகி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். எல்லோரும் சாப்பிட வாங்க. நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தோசையில் அந்த காரம் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நல்லாயிருக்கும். அது இதே நேரத்தில் கார சட்னி வச்சு சாப்பிட்டா கூட இதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. என் மகன் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம், ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு காலேஜுக்கு போகும். அதனால் அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறது. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ இந்த மாதிரி நம்ம மில்லட்டில் தான் அடுத்த ரெசிபி நம்ம பண்ண போகிறேன். Thank you.